Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பிரெட் அல்வா செய்ய போகிறேங்க. பிரெட் அல்வா செய்கிறதுக்கான பொருட்களை பார்த்துடலாங்க. ஏழு ப்ரெட்டுங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய், ஒரு பத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக திராட்சை, உலர் திராட்சை, ஏலக்காய் தூள், ஒரு நூற்றம்பது கிராம் சர்க்கரைங்க. பாத்திரம் வச்சு ஆயில் சூடு பண்ணியிருக்கேங்க. அந்த ப்ரெட் துண்டுங்களை வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். ப்ரெட்டை பொரிச்சிடலாங்க. ப்ரெட்டு இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதுங்க, எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட் துண்டுங்களையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாத்திரம் ஆன் பண்ணி நெய் சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டதும் திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டு எடுத்துட்டேங்க. இப்போ திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் புசு புசுன்னு வர அளவுக்கு பொரிச்சிக்கலாங்க. திராட்சையும் எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் சூடு பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி போதுமான அளவு தாங்க. நான் ஒரு ஏழு ப்ரெட் எடுத்திருக்கேன். அதுக்கு நூற்றம்பது கிராம் சர்க்கரை போதும். சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி வரட்டுங்க. இங்கே பாருங்கள், சர்க்கரை தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா திக்காக கொதிக்கணும்லாம் இல்லைங்க, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தால் போதும். அந்த அளவுக்கே கரெக்டாக இருக்கும் அளவு. சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ பொரிச்சு வச்ச ப்ரெட்டெல்லாம் வந்து குட்டி குட்டி பீஸாக ஆக்கி வச்சுருக்கேன், ஓரளவுக்கு மீடியம் சைஸாக. அப்போ தான் வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் டக்குன்னு வெந்துடும் இல்லையா, அதனால் உடச்சி வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்கள், ப்ரெட்டு நம்ம பொரித்து உடச்சி போட்டதுனால சீக்கிரமாக வந்து அந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சிருச்சுங்க. அந்த ஜீராவை பார்த்தீங்களா, நல்லா உறிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகணுங்க. இந்த தண்ணியெலாம் உறிஞ்சி இந்த தண்ணி இல்லாமல் இருக்கணுங்க, அந்த ஜீரா இல்லாமல் இருக்கணும். அப்போ ப்ரெட் அல்வா ரொம்பவே நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க.
ப்ரெட்டு சர்க்கரை இருந்தால் போதுங்க, நம்மளே வீட்டில் சூப்பராக ப்ரெட் அல்வா செஞ்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த ப்ரெட்டு பாருங்கள், மொத்த ஜீரா தண்ணி நல்லா இழுத்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு கப் பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்துக்கலாங்க, போதுங்க. இந்த பால் இந்த ஜீரா எல்லாமே நல்லா வற்றி வரட்டங்க. அவ்வளோதாங்க, ப்ரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் தாங்க. ஒரு ஏழு பீஸ் ப்ரெட் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு நூற்றம்பது கிராம் சர்க்கரை, ஒரு கப் பால், ஒரு பத்து முந்திரி, கொஞ்சமாக வந்து உலர் திராட்சை, ஏலக்காய் பொடிங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம வீட்லேயே வந்து சுட சுட ப்ரெட் அல்வா ரெடிங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ப்ரெட் அல்வா ரெடி ஆச்சுங்க. நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாங்க. ரெடி ஆச்சுங்க. பிளேட்டுக்கு எடுத்துக்கலாங்க. நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சுட சுட ப்ரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன அளவே போடுங்க, கரெக்டாக இருக்குங்க. ஸ்வீட்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ரெண்டு நாளாக வீடியோ போடலங்க, கொஞ்சம் உடம்பு முடியல. யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னு தெரில. என் வீடியோ எதிர்பார்த்தவங்களுக்கு நான் சொல்கிறேங்க, ரெண்டு நாளாக உடம்பு முடியல, அதனால தான் வீடியோ போடல. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.